வணக்கம் நண்பர்களே, வாஸ்து குறிப்புகளுக்கு வருக. உடைந்த துடைப்பத்தை என்ன செய்வது? எந்த எளிய தீர்வு உங்களை கோடீஸ்வரராக்கும்? உடைந்த துடைப்பத்தை தூக்கி எறிவதற்கு முன் இந்த வீடியோவை பாருங்கள். மூன்று வகையான துடைப்பங்கள் உள்ளன என்பது உங்களுக்கு தெரியுமா? மிகச் சிலருக்கு இது தெரியும். ஆனால் வீட்டில் வைத்திருக்கும் துடைப்பம் உங்கள் அதிர்ஷ்டத்தையும் பாதிக்கும் என்பது உண்மைதான். துடைப்பம் சரியாக வைக்கப்படாவிட்டால் அது லட்சுமி தேவி வீட்டிற்கு வருவதை தடுக்கலாம். இந்த வீடியோவில் எந்த துடைப்பம் மங்களகரமானது, எது அசுபமானது என்பதை நாங்கள் உங்களுக்கு சொல்வோம். பிளாஸ்டிக் துடைப்பம், கிளைகள் கொண்ட துடைப்பம் மற்றும் பூக்கள் கொண்ட துடைப்பம். இவற்றில் எந்த துடைப்பம் உங்கள் வீட்டிற்கு நல்லது, எது உங்கள் வீட்டிற்கு வறுமையைக் கொண்டுவரும், இதையெல்லாம் நீங்கள் இங்கே அறிவீர்கள். வீட்டின் மருமகள் துடைப்பத்தை பயன்படுத்த வேண்டுமா அல்லது வேலைக்காரியை பயன்படுத்த வேண்டுமா என்ற கேள்வியும் பலரின் மனதில் உள்ளது. இதற்கான பதிலையும் நாங்கள் உங்களுக்கு வழங்குவோம். ஏனெனில் துடைப்பம் என்பது சுத்தம் செய்யும் பொருள் மட்டுமல்ல, அது வேதங்களில் லட்சுமி தேவியின் சின்னமாக கருதப்படுகிறது. துடைப்பம் சரியாக பயன்படுத்தப்பட்டால் அது ஒருவரை பணக்காரராக்கும். ஆனால் துடைப்பத்தால் சில தவறுகள் நடந்தால் அதே நபர் ஏழையாகவும் மாறலாம். துடைப்பம் தொடர்பான பல நல்ல மற்றும் அசுபமான அறிகுறிகள் நமது வேதங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளன. துடைப்பத்தை வைத்து சில விஷயங்களைச் செய்யவே கூடாது, இல்லையெனில் வாழ்க்கையில் பிரச்சினைகள் வரத் தொடங்குகின்றன. துடைப்பத்தை சரியான திசையிலும் சரியான முறையிலும் வைத்திருப்பது மிகவும் முக்கியம். இல்லையெனில் அது மாதா லட்சுமியின் சகோதரியான அலட்சுமியை ஈர்க்கிறது. இது வறுமை மற்றும் பிரச்சனைகளின் அடையாளமாக கருதப்படுகிறது. நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் பிரச்சினைகள் மீண்டும் மீண்டும் வந்தால், ஒரு பிரச்சனை நீங்காமல் இன்னொன்று எழுகிறது. எனவே உங்கள் வீட்டில் வைத்திருக்கும் துடைப்பத்தின் நிலையும் இதற்கு பின்னால் ஒரு காரணமாக இருக்கலாம். வாழ்க்கையில் எல்லாம் சாதாரணமாக நடந்தால் அது நன்றாக இருக்கும். ஆனால் மீண்டும் மீண்டும் கொந்தளிப்பு ஏற்பட்டால் துடைப்பம் தொடர்பான இந்த விஷயங்களில் நீங்கள் ஒரு முறை கவனம் செலுத்த வேண்டும். துடைப்பம் தொடர்பான இந்த விஷயங்கள் அனைத்தும் நீங்கள் புரிந்துகொண்டு ஏற்றுக்கொண்டால் உங்கள் வாழ்க்கையின் திசையை மாற்றும். எனவே உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, அமைதி மற்றும் செழிப்பு நிலைத்திருக்க துடைப்பத்தை எவ்வாறு சரியாக பயன்படுத்துவது என்பதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை முடிவடையாமல் இன்னொன்று தொடங்கி வீட்டில் செல்வம் தொடர்ந்து அழிக்கப்படும்போது, வருமானம் குறைவாகவும் செலவுகள் அதிகமாகவும் இருந்தால் நம் வாழ்க்கையில் எங்கோ சில விஷயங்கள் சரியாக நடக்கவில்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இதுபோன்ற சூழ்நிலையில் சில விஷயங்களை நாம் கவனித்துக் கொள்வது மிகவும் முக்கியமானதாகிறது. பல நேரங்களில் நாமே நம் வீட்டில் எதிர்மறை சக்தியை ஊக்குவிக்கிறோம், அதை பற்றி நமக்கு தெரியாது. இந்த முக்கியமான விஷயங்களில் ஒன்று துடைப்பம். ஆம், துடைப்பம் இது ஒரு பொதுவான விஷயமாகத் தெரிகிறது. ஆனால் அதன் விளைவு நம் வாழ்க்கையிலும் வீட்டின் ஆற்றலிலும் மிகவும் ஆழமாக உள்ளது. துடைப்பத்தை சரியான நேரத்தில் மற்றும் சரியான வழியில் பயன்படுத்தினால் அது வீட்டிற்கு நேர்மறை ஆற்றலை கொண்டுவரும். ஆனால் அது தவறான நேரத்தில் அல்லது கவனக்குறைவாக பயன்படுத்தப்பட்டால் வறுமை மற்றும் துயரம் வர அதிக நேரம் எடுக்காது.
இன்றைய காலகட்டத்தில் பெரும்பாலான மக்கள் நவீன வாழ்க்கை முறையை வாழ்கிறார்கள். வேலைகள் உள்ளன, நேரமின்மை உள்ளது. இந்த அவசரத்தில் வீட்டில் என்ன நடக்கிறது என்பதில் மக்கள் பெரும்பாலும் கவனம் செலுத்துவதில்லை. ஆனால் உண்மை என்னவென்றால், இந்த உலகம் உருவாக்கப்பட்டதிலிருந்து துடைப்பம் பயன்படுத்தப்படாத ஒரு வீடு கூட இல்லை. ஒரே வித்தியாசம் என்னவென்றால், சிலர் அதை சரியாகவும் சிலர் தவறாகவும் பயன்படுத்துகிறார்கள். இது வீட்டில் மகிழ்ச்சி அல்லது துக்கம் இருக்குமா என்பதை தீர்மானிக்கிறது. பலர் துடைப்பத்தை சரியான இடத்தில் வைத்திருப்பதில்லை, அவர்கள் அதை எங்கும் வைத்திருக்கிறார்கள். தவறான நேரத்தை பார்த்து வீட்டை துடைக்கிறார்கள், இது வீட்டில் எதிர்மறையை பரப்புகிறது. காலையில் துடைப்பது உங்களுக்கு கடினமாக இருந்தால், குறைந்தபட்சம் மாலையில் துடைக்க வேண்டும் என்று நாங்கள் உங்களுக்கு பரிந்துரைக்கிறோம். வீட்டில் அழுக்கு சேர விடாதீர்கள். நீங்கள் குப்பைகளை சேகரித்திருந்தால், மாலைக்குப் பிறகு அதை வீட்டை விட்டு வெளியே எறிய வேண்டாம், ஏனெனில் இதுவும் அசுபமாக கருதப்படுகிறது. இப்போது துடைப்பம் வாங்கும் விஷயம் வருகிறது. எந்த பட்சத்தில் எந்த நாளில் துடைப்பம் வாங்க வேண்டும் என்பதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். துடைப்பம் வாங்குவது அசுபமாக கருதப்படும் சில நாட்கள் உள்ளன. இந்த விஷயங்களை மனதில் வைத்து நீங்கள் துடைப்பத்தை பயன்படுத்தினால், என்னை நம்புங்கள், உங்கள் வீட்டில் உள்ள பிரச்சினைகள் படிப்படியாக குறையத் தொடங்கும். மகிழ்ச்சி மற்றும் செழிப்புக்கான கதவுகள் திறக்கத் தொடங்கும். துடைப்பம் கெட்டுப்போன பிறகு எந்த நாளில் அதை வெளியே எறிய வேண்டும், எந்த நாளில் புதிய துடைப்பத்தை பயன்படுத்த வேண்டும். முதலாவதாக, வீட்டிற்குள் புதிய துடைப்பம் கொண்டுவருவதற்கு மிகவும் மங்களகரமான நாள் சனிக்கிழமை என்று நாங்கள் உங்களுக்கு சொல்வோம். நீங்கள் துடைப்பம் வாங்கும் போதெல்லாம் முதலில் அதை சனிக்கிழமை பயன்படுத்த வேண்டும். நீங்கள் விரும்பும் போதெல்லாம் அதை வாங்குவதில் எந்த பிரச்சினையும் இல்லை. ஆனால் நீங்கள் அதை வாங்க விரும்பினால் சில விஷயங்களை மனதில் கொள்ள வேண்டும். நீங்கள் துடைப்பம் வாங்கும் போதெல்லாம் திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி ஆகியவை வாரத்தில் 7 நாட்கள். திங்கள், புதன், வியாழன் மற்றும் வெள்ளி ஆகியவை லேசானவை என்று கருதப்படுகின்றன. இந்த நாளில் நீங்கள் தவறுதலாக கூட துடைப்பம் வாங்கக்கூடாது. ஞாயிறு, செவ்வாய் மற்றும் சனிக்கிழமை கொடூரமான நாட்கள். இந்த நாளில் துடைப்பம் வாங்குவது தீபாவளியன்று நமக்கு மிகவும் நன்மை பயக்கும். அல்லது நீங்கள் எந்த பண்டிகை நாளிலும் துடைப்பம் வாங்கி உங்கள் வீட்டிற்கு கொண்டு வந்தால், அது உங்களுக்கு மிகவும் மங்களகரமானதாகவும் அதிர்ஷ்டமாகவும் இருக்கும். நீங்கள் நினைத்திருக்கவே மாட்டீர்கள். நீங்கள் எப்போதும் கடுமையான நாட்களில் துடைப்பம் வாங்க வேண்டும். லேசான நாட்களில் துடைப்பம் வாங்குவது நம் வீட்டில் பண இழப்பை ஏற்படுத்தத் தொடங்குகிறது. மேலும் நீங்கள் எந்த நாளில் புதிய துடைப்பம் வாங்குகிறீர்களோ, முடிந்தால் சனிக்கிழமை உங்கள் வீட்டில் ஒரு புதிய துடைப்பத்தை பயன்படுத்த முயற்சி செய்யுங்கள். இது உங்களுக்கு செல்வத்தின் ஆதாரமாக மாறும். இப்போது எந்த மூலையில் துடைப்பத்தை வைக்க வேண்டும் என்று நாங்கள் உங்களுக்கு சொல்வோம். எந்த மூலைகளில் துடைப்பங்களை தவறுதலாக கூட வைக்கக்கூடாது. நம் வீட்டின் வடகிழக்கு மூலையை பூஜை அறை என்று அழைக்கிறோம். நீங்கள் அங்கு ஒருபோதும் துடைப்பத்தை வைக்கக்கூடாது. அங்கு ஒரு வழிபாட்டுத் தலம் உள்ளது. குறிப்பாக நீங்கள் பூஜை அறையில் துடைப்பத்தை வைக்கக்கூடாது. இல்லையெனில் நீங்கள் அங்கு ஒரு துடைப்பத்தை வைத்திருந்தால், உங்கள் வழிபாட்டுத் தலத்திற்கு தெய்வம் வருவதில் பல சிரமங்கள் வரத் தொடங்குகின்றன. மேலும் உங்கள் வீட்டிற்கு துரதிர்ஷ்டம் வந்து எதிர்மறை உங்கள் வீட்டிற்குள் நுழையத் தொடங்குகிறது.
அதை ஒரு முடிச்சில் கட்டி, தவறுதலாக கூட வடகிழக்கு மூலையில் துடைப்பத்தை வைக்காமல் பார்த்துக்கொள்ளுங்கள். இப்போது நீங்கள் அனைவரும் வடகிழக்கு மூலையில் துடைப்பத்தை வைக்கவில்லை என்றால், துடைப்பத்தை எங்கே வைத்திருக்க முடியும் என்று யோசித்துக் கொண்டிருப்பீர்கள். எனவே துடைப்பத்தை வைக்க சிறந்த இடம் வீட்டின் தென்மேற்கு மூலையாகும். இதை நாங்கள் தலைமைத்துவ மூலை என்றும் அழைக்கிறோம். நண்பர்களே, நீங்கள் தலைமைத்துவ மூலையில் துடைப்பத்தை வைத்திருந்தால், உங்கள் வீட்டில் லட்சுமி தேவி வசிக்கத் தொடங்குகிறார் என்று நம்பப்படுகிறது. லட்சுமி தேவி உங்கள் வீட்டிற்கு வரத் தொடங்குகிறார். தலைமைத்துவ மூலை வீட்டின் உரிமையாளரின் இடமாக கருதப்படுகிறது என்று நம்பப்படுகிறது. அதனால்தான் நீங்கள் ஈய மூலையில் ஒரு துடைப்பத்தை வைத்திருந்தால், உங்கள் வீட்டின் உரிமையாளர் வேகமாக முன்னேறுவார். இப்போது வீட்டை எப்போது துடைக்க வேண்டும் என்பதைப் பற்றி பேசலாம். வீட்டை துடைத்து சுத்தம் செய்ய சரியான நேரம் எது? நமது வேதங்களிலும் புராணங்களிலும் 4 முறை குறிப்பிடப்பட்டுள்ளது. இரவில் துடைப்பவர், வறுமை அவரது வீட்டில் கால்களை விரிக்கிறது. இன்றைய நவீன யுகத்தில் அது சாத்தியமில்லை என்றால், நீங்கள் உதவியற்றவராக இருந்தால், நீங்கள் நிறைய சிந்திக்க வேண்டும். லட்சுமி தேவி நம் வீட்டில் தனியாக வாழத் தொடங்கும் வகையில் வீட்டை சுத்தமாக வைத்திருங்கள். லட்சுமி தேவி அந்த வீட்டில் தனது வசிப்பிடத்தை உருவாக்க முடியும். லட்சுமி தேவி தனது வசிப்பிடத்தை உருவாக்க ஒரு சுத்தமான இடம் தேவை. அதனால்தான் லட்சுமி தேவி வீட்டில் வசிக்க ஒரு சுத்தமான இடம் தேவை. நீங்கள் இரவில் துடைத்தால், அது உங்கள் பெரிய கட்டாயம். அதனால்தான் நீங்கள் இரவில் துடைக்க வேண்டும். பிறகு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? குப்பைகளை வெளியே எறிய வேண்டாம். துடைக்கும் போது துடைப்பத்தை ஒருபோதும் ஒருவரின் கால்களால் தொடக்கூடாது. துடைப்பத்தை தவறுதலாகத் தொட்டால், ஒருவர் அதை தொட்டு மன்னிப்பு கேட்க வேண்டும். துடைப்பத்தை கால்களால் தொடுவதால், லட்சுமி தேவி நம் வீட்டிற்கு நடந்து வருவதில்லை. ஆனால் அவளுடைய இடத்தில் லட்சுமி நம் வீட்டில் இடம் பெறுகிறாள் என்று நம்பப்படுகிறது. இது மிகவும் விசித்திரமாக தெரிகிறது. ஆனால் அறிவியல் பார்வையில் இருந்து பார்த்தால், நம் கால்கள் துடைப்பத்தை தொடும்போது, துடைப்பத்திலிருந்து வரும் கிருமிகள் நம் உடலில் நுழையும். துடைப்பத்தை உங்கள் கால்களால் தொடாதவர்களை வீட்டில் நம் பெற்றோர் திட்டுவதை நீங்கள் அடிக்கடி கேட்டிருக்க வேண்டும். துடைப்பம் மதத்துடன் தொடர்புடையது என்பதால் அவர்கள் இதைச் சொல்கிறார்கள். உண்மையான விஷயம் என்ன? நீங்கள் துடைப்பத்தை உங்கள் கால்களால் தொடும்போது, உங்கள் கால்கள் அழுக்காகிவிடும். மேலும் துடைப்பத்தை உங்கள் கால்களால் தொடுவது லட்சுமி தேவியை அவமதிப்பதாக கருதப்படுகிறது. நீங்கள் துடைப்பத்தை உங்கள் கால்களால் தொடும்போது, லட்சுமி தேவி உங்கள் மீது கோபப்படுவார். அதேபோல் நீங்கள் வீடு முழுவதும் சுற்றி வருவதால், உங்கள் வீட்டில் உள்ள கிருமிகள் உங்கள் கால்களை தொடுவதன் மூலம் உங்கள் வீடு முழுவதும் பரவுகின்றன. ஒருவர் தனது கால்களால் துடைப்பத்தை தொடக்கூடாது. துடைப்பத்தை தொட்டால், அதை உடனடியாக கழுவ வேண்டும். மாலையில் சூரிய அஸ்தமனத்திற்கு முன் துடைப்பத்தின் மண்ணை ஒருபோதும் வீட்டை விட்டு வெளியே எறியக்கூடாது. வேதங்களில் இந்த மண் வெறும் மண்ணாகக் கருதப்படுவதில்லை. அது வீட்டை விட்டு வெளியே எறியப்பட்டால், லட்சுமி தேவி நம் வீட்டை விட்டு என்றென்றும் வெளியேறுகிறாள். அவளுடைய சகோதரி அழகி அவள் இடத்தில் நுழைகிறாள்.
நண்பர்களே, துடைப்பத்தை எப்போதும் வீட்டில் மறைத்து வைக்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். தவறுதலாக கூட துடைப்பத்தை ஒருபோதும் திறந்த இடத்தில் வைக்கக்கூடாது. நீங்கள் துடைப்பத்தை திறந்த இடத்தில் வைத்திருந்தால், அது மிகவும் கெட்ட சகுனமாக கருதப்படுகிறது. அதனால்தான் உங்கள் வீட்டில் வெளியாட்கள் உங்கள் துடைப்பத்தை பார்க்காத இடத்தில் துடைப்பத்தை எப்போதும் மறைக்க முயற்சி செய்யுங்கள். இப்போது நீங்கள் நம் துடைப்பத்தை எங்கே வைக்க வேண்டும் என்று யோசித்துக் கொண்டிருக்க வேண்டும். அதை எங்கே மறைத்து வைக்க வேண்டும்? எனவே உங்கள் துடைப்பத்தை படுக்கைக்கு அடியில் வைக்க வேண்டும் என்று யோசித்துக் கொண்டிருக்க வேண்டும். ஆனால் நீங்கள் இதைச் செய்யவே வேண்டியதில்லை. இல்லையெனில் உங்கள் வீட்டிலிருந்து தானியங்கள் மிக விரைவில் முடிந்துவிடும். அதனால்தான் நீங்கள் வீட்டில் படுக்கைக்கு அடியில் துடைப்பத்தை வைக்க வேண்டியதில்லை. இதனுடன் உங்கள் வீட்டில் உடல்நலம் தொடர்பான பிரச்சினைகள் பிறக்கும். ஒரு குழந்தை திடீரென்று வீட்டை துடைக்கத் தொடங்கினால், விருந்தினர்கள் உங்கள் வீட்டிற்கு வருவார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இவை அனைத்தும் துடைப்பத்துடன் தொடர்புடைய நல்ல மற்றும் கெட்ட சகுனங்கள். சூரிய உதயத்திற்கு முன்பு வீட்டை தொடர்ந்து துடைப்பதன் மூலம் லட்சுமி தேவி உங்கள் வீட்டில் வசிக்கத் தொடங்குகிறார். ஆனால் வியாழக்கிழமைகளில் வீட்டை துடைக்கக் கூடாது என்ற ஒரு நம்பிக்கையும் பழங்காலத்திலிருந்தே உள்ளது. இதைச் செய்வதன் மூலம் லட்சுமி தேவி நம் மீது கோபமடைந்து வெளியேறுகிறார். மற்ற எல்லா நாட்களிலும் நீங்கள் துடைக்கலாம். இன்றைய காலத்தில் அது சாத்தியமில்லை. இன்று எந்த நாள், நாளை எந்த நாள் என்பதை மனதில் கொள்ளுங்கள். எனவே நீங்கள் நிறைய நம்பினால், இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தலாம். ஒவ்வொரு நாளும் துடைக்க பயன்படுத்தும் தண்ணீரில் ஒரு ஸ்பூன் அல்லது அரை ஸ்பூன் உப்பை சேர்க்க முயற்சிக்கவும். உப்பு மிகவும் மலிவானது. சந்தையில் இருந்து கடல் உப்பை கொண்டு வந்து உங்கள் பெட்டியில் வைத்து, துடைக்க பயன்படுத்தும் தண்ணீரில் 1 அல்லது 2 ஸ்பூன் சேர்க்கவும். நீங்கள் முழு வீட்டையும் துடைத்தால், மகிழ்ச்சியும் செழிப்பும் எப்போதும் உங்கள் வீட்டில் இருக்கும். சனி அல்லது ஞாயிற்றுக்கிழமை நாள் உங்களுக்கு நினைவில் இல்லாத போதெல்லாம், அதை பற்றி யோசிக்காமல் செய்யுங்கள். நீங்கள் மகிழ்ச்சியுடன் துடைக்கும் தண்ணீரில் உப்பு சேர்த்து தரையை துடைக்கலாம். இதற்கு நீங்கள் குற்றம் சாட்டப்பட மாட்டீர்கள். உங்கள் வீட்டில் உள்ள அனைத்து எதிர்மறை சக்திகளும் மறைந்து, நேர்மறை சக்திகள் உங்கள் வீட்டில் குடியேறத் தொடங்கியுள்ளதை நீங்கள் காண்பீர்கள். மேலும் உங்கள் வீட்டில் எப்போதும் அமைதியான சூழ்நிலை இருக்கும். நீங்கள் ஒரு கிராமத்தில் வசிக்கிறீர்கள் என்றால், எங்கள் பங்களாவின் வாயில் திறந்திருந்தால், பசுக்கள் மற்றும் பிற விலங்குகள் எங்கள் வீட்டிற்குள் நுழைவது பெரும்பாலும் நிகழ்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இதுபோன்ற சூழ்நிலையில், நீங்கள் தவறுதலாக கூட ஒரு பசுவையோ அல்லது எந்த விலங்கையோ துடைப்பத்தால் அடிக்கக்கூடாது. யாராவது உங்கள் வீட்டை விட்டு ஏதாவது சுப காரியங்களுக்காக வெளியேறினால், அதன் பிறகு உடனடியாக உங்கள் வீட்டை துடைக்கக்கூடாது. அந்த நபர் சென்ற பிறகு குறைந்தது 8 மணி நேரம் காத்திருக்க வேண்டும். ஒருவர் உங்கள் வீட்டை விட்டு வெளியேறியவுடன் துடைப்பது வேதங்களில் நல்லதாக கருதப்படவில்லை. அவ்வாறு செய்வது மரணத்தின் அறிகுறியாக கருதப்படுகிறது. எனவே இதை தவிர்க்க வேண்டும். துடைப்பத்தை ஒருபோதும் நின்று கொண்டிருக்கக்கூடாது. பலர் துடைப்பத்தை சுவருக்கு எதிராக நின்று வைத்திருப்பது வழக்கம். ஆனால் இது ஒரு பெரிய கெட்ட சகுனம் மற்றும் வீட்டில் எதிர்மறையை அழைக்கிறது. நீங்கள் ஒரு புதிய வீட்டிற்குள் நுழையும்போது, அந்த வீடு உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தர வேண்டும் என்று விரும்பினால், நீங்கள் வீட்டிற்குள் நுழையும்போது ஒரு துடைப்பத்தை உங்களுடன் எடுத்துச் செல்லுங்கள்.
வேதங்களின்படி லட்சுமி தேவி துடைப்பத்தில் வசிக்கிறார். நீங்கள் வீட்டிற்குள் துடைப்பத்தை எடுத்து செல்லும்போது, லட்சுமி தேவியும் உங்கள் புதிய வீட்டிற்குள் நுழைகிறார் என்று அர்த்தம். இது உங்கள் வீட்டில் மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறது. துடைக்கும் நேரமும் மிகவும் முக்கியமானது. குறிப்பாக சூரிய அஸ்தமன நேரத்திலோ அல்லது சூரிய அஸ்தமனத்திற்குப் பிறகு உடனடியாக துடைக்கக்கூடாது. அந்த நேரத்தில் பல சூனியங்கள் செய்யப்படுகின்றன. மேலும் அந்த நேரத்தில் துடைப்பதால் லட்சுமி வீட்டை விட்டு வெளியேறுவார் என்று நம்பப்படுகிறது. உங்கள் வீடு தீய கண்களால் பாதிக்கப்படக்கூடாது, எதிர்மறை சக்திகள் நுழையக்கூடாது என்று நீங்கள் விரும்பினால், நீங்கள் ஒரு சிறிய பரிகாரம் செய்யலாம். இரவில் அனைவரும் தூங்கத் தயாராக இருக்கும்போது, உங்கள் வீட்டின் பிரதான கதவின் முன் ஒரு துடைப்பத்தை வைத்திருங்கள். இதை செய்வதன் மூலம் வீட்டைச் சுற்றி எந்த எதிர்மறை சக்தி இருந்தாலும், அது அந்த துடைப்பத்தில் உறிஞ்சப்பட்டு வீட்டை விட்டு வெளியேறும். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், காலை வந்தவுடன் அந்த துடைப்பத்தை அங்கிருந்து அகட்டி, யாரும் பார்க்காதபடி எங்காவது மறைத்து வைக்கவும். இதனுடன் நீங்கள் லட்சுமி தேவியின் ஆசிகளை பெற விரும்பினால், மற்றொரு சிறப்பு பரிகாரம் உள்ளது. எந்த ஒரு பெரிய பண்டிகை நாளிலோ அல்லது கிரகணம், பௌர்ணமி, அமாவாசை அல்லது வேறு ஏதேனும் சுப யோக நிகழ்வுகள் இருக்கும்போதோ அல்லது நீங்கள் எதையும் முடிவு செய்ய முடியாவிட்டால், வெள்ளிக்கிழமையை தேர்வு செய்யவும். அந்த நாளில் பிரம்ம முகூர்த்தத்தில், அதாவது அதிகாலை 4:30 மணியளவில், நீங்கள் 3 புதிய துடைப்பங்களுடன் அருகிலுள்ள கோவிலுக்கு செல்ல வேண்டும். இந்த துடைப்பங்கள் யாருக்கும் தெரியக்கூடாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மேலும் அவற்றை கோவிலில் ரகசியமாக விட்டுவிட வேண்டும். ரகசிய தானம் வேதங்களில் மிகவும் நல்லதாகவும் பலனளிப்பதாகவும் விவரிக்கப்பட்டுள்ளது. இந்த பரிகாரத்தைச் செய்வதற்கு ஒரு நாள் முன்பு, சந்தையிலிருந்து 3 புதிய துடைப்பங்களை வாங்கி உங்கள் வீட்டில் வைக்கவும். மறுநாள் காலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து அமைதியாக யாரிடமும் சொல்லாமல் கோவிலுக்குச் சென்று துடைப்பத்தை அங்கேயே விட்டுவிடுங்கள். இந்த சிறிய வேலையை நீங்கள் பக்தியுடனும் ஒழுங்குடனும் செய்தால், லட்சுமி தேவியின் ஆசிகள் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நிலைத்திருக்கும். மேலும் அதன் பலனை நீங்கள் படிப்படியாக உணரத் தொடங்குவீர்கள். பக்தர்களே, இந்த தகவல்கள் அனைத்தும் பொது நலனை கருத்தில் கொண்டு வழங்கப்படுகின்றன. உங்கள் நம்பிக்கை மற்றும் நம்பிக்கையின் மீதான வாஸ்து சாஸ்திர பரிகாரங்களை முயற்சிக்கவும். இந்த வீடியோ மூலம் எங்கள் சேனல் எந்தவிதமான கூற்றையும் கூறவில்லை. இன்றைய தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால், இந்த வீடியோவை லைக் செய்து உங்கள் சொந்த சேனலான வாஸ்து டிப்ஸை சப்ஸ்கிரைப் செய்து பெல் அறிவிப்பை இயக்கவும். ஜெய் ஸ்ரீராம்.